நடக்கவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான சிறப்பு ஆலோசனை மற்றும் பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் கூட்டம் nagapattinam மாவட்டம் காவல் அலுவலகத்தில் தஞ்சை காவல் சரக துணைத் தலைவர் திரு ஜியாவுல் ஹக் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை உரிய முறையில் அமல்படுத்தி தேர்தலை அமைதியான மற்றும் நேர்மையான முறையில் நடத்துவதற்கும் தேர்தலுக்கு முற்பட்ட மற்றும் பிந்தைய காலங்களில் கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் குறித்தும் சட்டம் ஒழுங்கை சிறந்த முறையில் பராமரிப்பது குறித்தும் tamilnadu மற்றும் பாண்டிச்சேரி எல்லையில் உள்ள மாவட்டங்களில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் குறித்தும் nagapattinam, திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால் ஆகிய நான்கு மாவட்ட காவல் அதிகாரிகளுக்கு தஞ்சை சரக காவல்துறை துணைத் தலைவர் அவர்கள் அறிவுரை வழங்கினார்கள். மேலும் காவல் அதிகாரிகளை பிரச்சினைக்குரிய மற்றும் பதட்டமான பகுதிகளில் காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வரவும், அடிக்கடி ரோந்து பணிகளில் ஈடுபடவும், மக்களின் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் காவல் பணி செய்யுமாறு அறிவுறுத்தினார். சிறப்புடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் nagapattinam, மயிலாடுதுறை, திருவாரூர், காரைக்கால் ஆகிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.